Hi எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தீபங்களுக்கே உகந்த நாளான கார்த்திகை மாதத்தில் நம்ம திருக்கார்த்திகையோட வீடியோ தான் பார்க்க போகிறோம். பரணி தீபம் எப்படி ஏற்றணும், கார்த்திகைக்கு எந்த விரத முறையை பின்பற்றணும், யாரை வழிபடணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. திருக்கார்த்திகைனா நம்ம வீடுகள்லையும் கோயில்கள்லையும் தீபம் ஏற்றி வழிபடுவோம், அதுதான் வழக்கமாக இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம திருவண்ணாமலையில் ஏன் தீபம் ஏற்றுறாங்க அப்படிங்கிறத ஒரு சின்ன ஹிஸ்ட்ரி சொல்லிடுறாங்க. கார்த்திகை மாதம் கார்த்திகை நட்சத்திரம் பௌர்ணமி திதியோடு வர நாளை தான் நம்ம வந்து திருக்கார்த்திகைன்னு நினைக்கிறோம். ஏன் திருவண்ணாமலையில் அன்றைக்கி வந்து தீபம் ஏற்றுறாங்கன்னா, பிரம்மாவுக்கும் விஷ்ணுக்கும் யார் பெரியவங்கங்கிற சண்டை வந்துச்சா. அப்போ வந்து சிவன் சொன்னாராம், என்னோட அடிமுடியை வந்து யார் காண்றீங்களோ அவங்க தான் பெரியவங்க. உடனே விஷ்ணு வந்து வராக அவதாரம் எடுத்து பூலோகத்தில் போய் சிவனோட அடிமுடியை தேடினாராம், கிடைக்கலையா. பிரம்மா வந்து அன்னப்பறவையாக மாதிரி ஆகாயத்தில் போய் சிவனோட அடிமுடியை தேடினாராம், யாராலையுமே பார்க்க முடியலையா. அப்போ வந்து ஜோதி பிழம்பா லிங்கேஸ்வரரை வந்து சிவன் வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் காட்சி கொடுத்தாராம். இந்த காட்சியை வந்து மக்கள் எல்லாரும் வந்து காணணும் அப்படிங்கிறதுனால திருவண்ணாமலையில் வந்து நம்ம ஜோதி ஏற்றுறோம் திருக்கார்த்திகைக்கு. இதுதான் இதோட ஸ்மால் ஹிஸ்ட்ரி. அது மட்டும் இல்லாமல் இந்த கார்த்திகை மாதம் தான் பார்வதி தேவி வந்து விரதம் இருந்து சிவனோட இடதுபுறத்தில் வந்து அர்த்தநாதீஸ்வரர் காட்சி அளித்தது இந்த கார்த்திகை மாதம் தான் வரலாறும் கூறப்படுது. இப்போ வந்து நம்ம இந்த கார்த்திகை மாதம் எந்த நாள் வருது என்னென்னு பார்ப்போம். திருக்கார்த்திகை வந்து 13/12/2021 அன்னைக்கு வந்து வளர்பிறை பிரதோஷம் வெள்ளிக்கிழமையில் வருது. பரணி தீபம் வந்து நம்ம இப்போ எப்போ ஏற்றணும்னு கேட்டிங்கன்னா 12/12/2021 அன்னைக்கு சாயந்தரம் 6 to 6:30 இந்த மணிக்குள்ளே வந்து நம்ம வந்து பரணி தீபம் வந்து ஏற்றிடணும். இந்த பரணி தீபத்தை வந்து திருவண்ணாமலையில் 13ஆம் தேதி, அதாவது திருக்கார்த்திகை அன்னைக்கு காலையில் விடியற் காலமில் 4 மணிக்கு ஏற்றுவாங்க. ஆனால் நம்ம வீடுங்களில் வந்து மொதல் நாளே ஏற்றிடணும். மொதல் நாள் ஈவினிங் சாயந்தரம் 6 to 6:30க்கு ஏற்றிடணும். நம்ம ஒரு சில ஊர்களில் வந்து பரணி தீபம் ஏற்றுறது வந்து வழக்கம் கிடையாது. இப்போ எங்கள் ஊர்லேயுமே வந்து பரணி தீபம் ஏற்றுறது வந்து வழக்கம் கிடையாது. ஆனால் நான் ஏற்றுவேன். மொதல் நாள் பரணி தீபம், மறுநாள் திருக்கார்த்திகை தீபம், அதுக்கப்புறம் வந்து சின்ன கார்த்திகைன்னு எங்கள் ஊர்லலாம் சொல்லுவாங்க, அதுக்கும் ஏற்றுவோம். மூணாவது நாள் வந்து இங்கெல்லாம் வந்து குப்பை கார்த்திகை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குப்பை கார்த்திகையில் வந்து குப்பையில் ஒரு அகல் விளக்கு, பாத்ரூமில் இது மாதிரி எந்த இடங்களில் வந்து குப்பை சேருமோ அந்த இடங்கள்லாம் வந்து நாங்கள் வந்து ஒரு விளக்கு ஏற்றி வைப்போம். இது வந்து எங்கள் ஊர் பழக்கம். பட் வந்து நம்ம பரணி தீபமுமே ஏற்றணும். நான் வந்து பரணி தீபத்தோடு சேர்த்து 4 நாள் வந்து தீபம் ஏற்றிக்குவேன் எங்களோட வீட்டில். இந்த பரணி தீபத்தை வந்து யம தீபம்னு அழைக்கலாம். இந்த பரணி தீபம் வந்து பஞ்சபூதங்களுக்கும் நம்மளோட முன்னோர்களுக்காகவும் ஏற்றப்படுற விளக்கு. இந்த விளக்கு எப்படி ஏற்றலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து சுத்தமான அகல் விளக்கு வாங்கிக்கோங்க. அதாவது புதுசாகவே வாங்கிக்கோங்க. 5 விளக்கு 10 ரூபாய் தான். அதை வாங்குறதுனால நமக்கு ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லை. பழைய விளக்கு எடுத்துக்காதீங்க. இதை நல்லா ஓவர் நைட் நல்லா ஊற வச்சுட்டு நல்லா வாஷ் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு பஞ்சு நூல் திரி போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி வச்சுக்கோங்க. ஒரு தாம்பூல தட்டில் வந்து கோலம் போட்டு இதில் வந்து அந்த 5 விளக்கையும் நம்ம வந்து வச்சுக்கணும். வச்சுட்டு அதில் வந்து எண்ணெய் ஊற்றி நம்ம வந்து விளக்கேற்றணும். இந்த விளக்கு ஏற்றுறதுனால என்ன பலன்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பஞ்சபூதங்கள் வந்து அவங்களோட வேலையை வந்து அவங்க கரெக்டாக செய்யணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த விளக்கு வந்து நம்ம ஏற்றுறோம். அதனால தான் இதில் வந்து நம்ம 5 விளக்கு ஏற்றுறோம். நம்ம வந்து எப்பொழுதும் போல் விளக்கு ஏற்றும் போது வெளியிலேருந்து தான் ஏற்றிட்டு வரணும். அந்த வாசலில் ஏற்றுற 2 விளக்கு, நீங்கள் துளசி மாடம் வச்சுருந்தீங்கன்னா துளசி மாடத்துக்கு ஏற்றுற விளக்கு, இதெல்லாம் எதுவுமே கணக்கு கிடையாது. அது மாதிரி நம்ம பூஜை அறையில் ஏற்றுற விளக்குமே கணக்கு கிடையாது. இதுக்குன்னு தனியாக நம்ம 5 விளக்கு ஏற்றணும் பரணி தீபம்னாலே. அதுதான் எப்பொழுதும் போல் வாசல்லேருந்து விளக்கு ஏற்றிட்டு வந்து வீட்டுக்குள்ளேயும் வந்து விளக்கு ஏற்றிட்டு கடைசியாக நம்ம பரணி தீபத்தையும் ஏற்றிடணும். நான் வந்து இன்றைக்கி நைவேத்தியமாக பருப்பு பாயசம் தான் வச்சுருக்கோம். உங்களால் என்ன வைக்க முடியுமோ அதை வைங்க. இதுதான் வைக்கணும் அதுதான் வைக்கணும்லாம் இல்லை. உங்களால் என்ன வைக்க முடியுமோ அதை வச்சு தீபம் ஏற்றிட்டு நீங்கள் வந்து பஞ்சபூதங்கள் தங்களோட வேலையை வந்து நல்லபடியாக செய்யணும், யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லாமல் வேண்டிக்கிட்டு நம்ம முன்னோர்கள் வந்து செய்த பாவங்கள் நீங்கி மோட்சம் அடையணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. இது வந்து முன்னோர்களுக்காகவும் ஏற்றப்படுற தீபம். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட கடமையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம காலகட்டம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்மளும் நல்ல மோட்ச நிலைமைக்கு போகணும் அப்படின்னு யமதர்மனையும் சிவபெருமானையும் வந்து வேண்டிக்கோங்க. இதனால தான் நம்ம வந்து வீடுகளில் வந்து பரணி தீபம் ஏற்றுறோம். இப்போ வந்து நம்ம திருக்கார்த்திகைக்கு எத்தனை தீபம் ஏற்றலாம், என்ன விரத முறையை பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். கண்டிப்பாக வந்து நம்ம திருக்கார்த்திகைக்கு 27 விளக்குகள் வந்து ஏற்றணும். அந்த 27 விளக்குகளும் 27 நட்சத்திரங்களை குறிக்கும். 27க்கு மேலே உங்கள் இஷ்டம், எவ்வளோ விளக்கு வேணாலும் ஏற்றிக்கலாம். ஆனால் 27க்கு குறைஞ்சி ஏற்றக்கூடாது. அதில் கண்டிப்பாக ஒரு கொத்து விளக்கு வந்து இடம்பெறணும். அது வந்து லட்சுமி கடாட்சத்தை ஏற்படுத்தும். அதில் எரியிற அந்த அஞ்சு தீபமுமே வந்து 5 முனை தீபமுமே பெண்களின் மன உறுதி, நிதானம், சமயோஜித புத்தி, அன்பு, சகிப்புத்தன்மை இது எல்லாத்தையுமே குறிக்கும். அதனால தான் வந்து நம்ம வந்து ஒரு குத்து விளக்குமே ஏற்றணும். அது மாதிரி நம்ம வந்து சமையலறை, படுக்கை அறை, ஹாலில், பாத்ரூம் உள்பட கூட ஒவ்வொரு அகல் விளக்கு வந்து நம்ம வீட்டில் ஏற்றி வைக்கணும். இப்போ யாருக்கு விரதம் இருக்கணும்னு கேட்டிங்கன்னா அன்றைக்கி வந்து பிரதோஷ நாளுமே கூட. அதனால் நீங்கள் சிவனுக்கும் இருக்கலாம், இல்லைனா முருகருக்கும் இருக்கலாம். உங்களோட இஷ்டம் தான் யாருக்கு இருக்கணும்னு. சிவனும் முருகரும் வேறு கிடையாது. சிவனோட நெற்றி பிழம்பிலிருந்து தோன்றியவர் தான் வந்து முருகப்பெருமான். அதனால் நீங்கள் 2 பேருக்குமே நீங்கள் விரதம் இருக்கலாம். இப்போ விரத முறை என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து எப்பொழுதும் போல் காலையும் மதியம் சாப்பிடாம இருந்துட்டு சாயந்தரம் வந்து விளக்கு ஏற்றிட்டு நம்ம வந்து சாப்பிடலாம். இதுதான் வந்து சிம்பிளான விரத முறை. சில பேர் வந்து பரணி தீபம் நைட்டு ஏற்றுவாங்க தெரியுமா, நைட்லேருந்து கார்த்திகை வரைக்குமே சாப்பிடாம இருப்பாங்க. ஆனால் பரணி தீபத்துக்கு வந்து விரதம் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நம்ம கார்த்திகைக்கு விரதம் இருந்தாலே போதும். சில பரணி அன்னைக்கு நைட்லேருந்து நீங்கள் விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ஈவினிங் 6 மணி வரைக்கும் உங்கள் விரதத்தை வந்து நீங்கள் கண்டினியூ பண்ணிவிட்டு விளக்கேற்றுனதுக்கப்புறம் நீங்கள் வந்து நெய்வேத்தியம் எடுத்துகிட்டு உங்களோட விரதத்தை வந்து நீங்கள் முடிச்சிடலாம். மௌன விரதம் இருக்க முடிஞ்சவங்க இருக்கலாம், அது இன்னுமே சிறப்பு. ஆனால் மௌன விரதம் இருந்தீங்கன்னா நீங்கள் தீபம் ஏற்றி முடிக்கிற வரைக்கும் மௌனமாகவே இருக்கணும். சைகை காமிக்கக்கூடாது, யாருக்கிட்டையும் எதுவும் வாய் அசைச்சு பேசக்கூடாது. இதுதான் வந்து முக்கியம் இந்த மௌன விரதத்தில்.
திருக்கார்த்திகை அன்னைக்கு எப்போ தீபம் ஏற்றணும்னா எல்லா டிவிலையும் வந்து லைவ் போடுவாங்க. திருவண்ணாமலையில் எப்போ ஜோதி ஏற்றுறாங்களோ அதை ஏற்றி முடிச்சா அடுத்த நிமிஷமே நம்ம வந்து தீபம் ஏற்றிடணும். அதுக்கு முன்னாடியே நம்ம ப்ரீ ப்ரிப்பரேஷன் எல்லாமே பண்ணி வச்சிடணும். பண்ணி வச்சா தான் நம்ம கரெக்டாக அப்போ வந்து தீபம் ஏற்ற முடியும். அப்போங்க போய் நம்ம எண்ணெய் போட்டு திரி போட்டுட்டு இருந்தோம்னா ரொம்ப லேட் ஆகிடும். இன்னொன்று, மாதவிடாய் காலத்தில் எப்படி விளக்கேற்றலான்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து வெளியில் ஏற்றுற எல்லா தீபத்தையுமே நீங்கள் ஏற்றலாம். பூஜை அறையில் உங்களோட குழந்தைகளையும் இல்லை கணவரையோ விட்டு வந்து நீங்கள் வந்து தீபம் ஏற்ற சொல்லலாம். அதுக்கு என்ன பண்ணுறது, இது இயற்கை தானே, இதை ஒன்றும் பண்ண முடியாது. மற்றபடி நீங்கள் வீட்டில் ஹாலில், சமையல் அறையில், உங்களோட படுக்கையில் இங்கெல்லாம் நீங்கள் வந்து விளக்கேற்றலாம். தீபது பாரதி வந்து உங்கள் வீட்டில் உள்ள குழந்தைங்க இல்லைன்னா உங்கள் கணவரை வந்து நீங்கள் போட சொல்லலாம். இது வந்து எனக்கு தெரிஞ்ச ரொம்ப எளிமையான கார்த்திகை விரதம். இதை தான் வந்து நான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். நான் வந்து பரணி தீபம் ஏற்றுற நைட்லேருந்து வந்து ஃபாஸ்டிங் இருக்க மாட்டேன். கார்த்திகை அன்னைக்கு காலையில் ஆரம்பித்து 6 மணி வரைக்கும் தான் இருப்பேன். ஏன்னா நம்ம வந்து வேலையெல்லாம் பார்க்கணும், கிட்ஸ் வச்சுருக்கோம் அப்படிங்கிறப்ப ரொம்ப டயர்டாயிரும். நம்மளோட உடம்பு வந்து எதுக்கு ஒத்து போகுதோ அதுக்கு ஏற்ற மாதிரி விரத முறைகளை வந்து நம்மளுமே பின்பற்றிக்கணும். அன்னைக்கு வந்து நான் ஸ்பெஷலாக வந்து முருகரை தான் கும்பிடுவேன். என்னால் முடிஞ்சால் அபிஷேகம் பண்ணி கார்த்திகைக்கு என்னென்ன நெய்வேத்தியங்கள்லாம் நம்ம வைப்போமோ அதெல்லாம் வச்சு நான் வந்து என்னோடய கந்த பெருமானை வழிபட்டுட்டு வீட்லையுமே விளக்கேற்றிட்டு பக்கத்தில் ஏதோ ஒரு கோயில், எந்த ஒரு கோயிலுக்காவது போயிட்டு வந்துடுவேன் நான். நம்ம மனசார எந்த கடவுளை நினச்சாலும் நமக்கு நல்லதே செய்வாங்க. இது வந்து என்னோட ரொம்ப எளிமையான கார்த்திகை விரத முறை. எனக்கு தெரிஞ்சது இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.